முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய் ஹோ. என்னை கேளாமல் கன்னம் வைத்தாய், நெஞ்சில் கன்னம் வைத்தாய் ஹோ. நீ இல்லை என்றால் என் வானில் என்றும் பகல் என்ற ஒன்று கிடையாது. அன்பே நம் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் ரெண்டாய் உடையாது. இன்று காதல் பிறந்த நாள், என் வாழ்வில் சிறந்த நாள். மணமாலை சூடும் நாள் பார்க்கவே orujeevan azhaithadhu, ஒரு ஜீவன் துடித்தது. நீயுடுத்தி போட்ட உடை என் வயதை மேயுமடா. நீ சுருட்டி போட்ட முடி மோதிரமாயாகுமடி. இமையாலே நீ கிறுக்க இதழாலே நான் அழிக்க கூச்சம் இங்கே கூச்சப்பட்டு போகிறதே. சடையாலே நீ இழுக்க இடைமேலே நான் வழுக்க காய்ச்சலுக்கும் காய்ச்சல் வந்து வேகிறதே. என்னை திரியாக்கி உன்னில் விளக்கேற்றி என்னாலும் காத்திருப்பேன். ஹோய் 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 alagurilpoothavale, என்னை அடியோடு சாய்த்தவளே. உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது. என்னை நீ கண்ட நேரம் எந்தன் நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை நான் இன்று கண்டேன், காயங்கள் எல்லாம் பூவாக. காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இனிமேலும் என்ன சந்தேகமா? ஒரு நீ மூரிக்கும் சோம்பலிலே நான் ஒடிஞ்சு சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குறிலாக நான் இருக்க நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்க தமிழானதடி. அறியாமல் நான் இருக்க அழகாக நீ தீர்க்க காதல் மழை ஆயுள் வரை தூறுமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். ஹோய் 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 அன்பூரில் பூத்தவனே. orujeevan azhaithadhu, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். orujeevan azhaithadhu, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம். லலலலலா, இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம். லலலலலா, உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். alagurilpoothavale, என்னை அடியோடு சாய்த்தவளே, மலையூரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே, உன்னை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்ப்பேன், உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன். alagurilpoothavale, என்னை அடியோடு சாய்த்தவளே.